வணக்கம் and welcome back to our channel. இப்போது அதாவது தமிழ்நாட்டிலேருந்து கிலோமீட்டர் பாருங்கள். கேரளா குமுளிக்கு ஒரு கிலோமீட்ரு, kottayam போகிறதா நூற்றி பத்து, என்ஹெச் ஒன் எயிட்டி த்ரீல தான் அந்த ரோடு, ஓகேங்களா. சபரிமலை போகிறதுனா ஒன் டுவெண்ட்டி நைன், நூற்றி இருபத்தொம்போது, கொட்டாரக்கரா நூற்றி முப்பத்தி ஆறு. ஸோ இதுதான் கிலோமீட்ரு இந்த தமிழ்நாட்டிலேருந்து. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேரளாவும் தமிழ்நாடும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. அதாவது இந்த பாருங்கள், இதுதான் போகிறார் இல்லையா, அந்த ஸ்பீட் பிரேக்கை தாண்டி கால் வச்சாருன்னா கேரளா ஆகிடுது. நான் நிற்கிறது தமிழ்நாடு. நான் ஏன் சொல்ல வரேன்னா, உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் அனைத்து முக்கியமான பகுதிகளுக்கும் பஸ் இருக்குது. இந்த குமுளியிலேருந்து, நம்ம ஸ்டேட்லேருந்து, ஓகே, இந்த பார்டர் டவுன்லேருந்து எல்லா ஊருக்கும் பஸ் இருக்குது. பெங்களூரு, சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, நாகர்கோவில் எல்லா ஊருக்கும் பஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த இந்த வருது கேரளா வண்டி. KUMULI டவுன் வந்து கேரளாவுடையது, ஓகேங்களா. ஸோ இங்கே ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கேரளாவில் வந்து அனைத்து ஊருக்கும் பஸ் இருக்குது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன், தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் எல்லா ஊ பிளேஸுக்கும் எல்லா முக்கியமான சிட்டிக்கும் வந்து பஸ் இருக்குது. நீங்கள் கேரளா போகிறோன்னா கேரளா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எர்ணாகுளமோ, திருவனந்தபுரமோ, இல்லை கோழிக்கோடோ, இல்லை திருச்சூரோ, பாலக்காடோ எங்கேயும் போயிடலாம். அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த எல்லா ஊருக்கும் போயிடலாம். இந்த பாருங்கள், தேனி அறுபத்தி மூணு கிலோமீட்ரு, திருச்சி இரநூத்தி முப்பத்தாறு, திண்டுக்கல் நூற்றி முப்பத்தெட்டு, சென்னை ஐநூற்றி ஐம்பத்தொம்போது, மதுரை எவ்வளோ கிலோமீட்டர் போட்டிருக்காங்க, நூற்றி எண்பத்தி சாரி நூற்றி முப்பத்தி எட்டு, பெங்களூர் ஐநூற்றி ஒம்பது, பெங்களூரை காட்டு சென்னை கூட ஐம்பது கிலோமீட்டர், ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி தஞ்சாவூர் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, சேலம் முந்நூற்றி ஆறு போட்டிருக்காங்க. எஸ், சேலம் முந்நூற்றி ஆறு. ஸோ இவ்வளோ டிஸ்டன்ஸில் இந்த KUMULI இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஜஸ்ட் நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டை கடந்து கேரளாக்குள்ளே போகலாம், ஓகேங்களா. ஸோ போகலாம் வாங்க. இதோட நம்ம நகராட்சி முடியுது. அதாவது கூடலூர் நகராட்சி. கூடலூர் நகராட்சி வந்து அங்கே இருக்குது. பட்டு இந்த ஸ்டேட்னால், அதாவது தமிழ்நாடு ஸ்டேட் எண்டுனால இதை வந்து கூடலூர் நகராட்சி ஆகியிருக்காங்க. ஸோ இதோட நம்ம தமிழ்நாடு முடியுது. இப்போது கேரளாவுக்கு அடித்து வைக்க போகிறோம். தமிழ்நாடு ஸ்டேட்டு கிராஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் சிலை இருக்குது பாருங்க. எஸ், ஸோ அப்படியே போகலாம். இது Tamil Nadu check post, police check post வந்தாச்சு. கேரளாவுக்கு வந்தாச்சு. Yes, Kerala police police station கும் KUMULI. நம்ம வண்டி வருதாருங்க. எங்கேருந்து போகுது? கம்பம் KUMULI சாஸ்தா நடைன்னு போட்டு போகுது. சாஸ்தா நடைங்கிறது எங்கேயும் தெரியலையே. சாஸ்தா நடைங்கிறது ஐயப்பன் சபரிமலையானு தெரில, சரியாக தெரில. இப்போ யாராவது பார்த்தா சொல்லுங்கள், ஓகேங்களா. ஸோ கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேரளாவில் தான் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் எதுவுமே கிடையாது. பஸ்ஸு தான் இறக்கி விட்ருவாங்க, அவ்வளோதான். நீங்கள் எங்கேனாலும் போய்க்கலாம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய லேபர்ஸ் இருக்காங்க இல்லையா. உதாரணத்துக்கு இங்கே கமர்ஷியலாக கடையில் ஒர்க் பண்ணுறவங்க, டீ மாஸ்டரு, அப்புறம் கடையில் ஒர்க் பண்ணுறவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்டேட் இருக்குல்ல, டீ எஸ்டேட்டு, அங்கே கூட ஒர்க் பண்ணுறவங்களாம் அங்கேருந்து வருவாங்க. ஃப்ரீ பஸ்ஸும் ஓடுது, பார்த்தேன். கம்பத்துலேருந்து ஒரு ஃப்ரீ பஸ் ஓடிச்சு வரும்போது பார்த்தேன். ஸோ அதனால் ஃப்ரீயாக கூட வந்துக்கலாம். குமுளியில் உள்ள கடையெல்லாம் பாருங்கள். லாஸ்ட் டைம் வந்திருக்கோம், அதனால் நமக்கு ஒன்றும் இது கிடையாது. லாட்ரி பார்த்தீங்களா, நம்மளும் வச்சுருக்காங்க, ஸ்ரீகுமரன் ஏஜென்சி. எல்லாம் லாட்ரி தான். லாட்ரி வாங்கி வச்சுக்கோங்க. சம்டைம் திடீர்னு அக்கேஷன்லி மிராக்கிள் நடக்குது லாட்ரி வாங்கினவங்களுக்கு. எல்லாம் அங்கே ஃபுல்லாகவே வந்து லாட்ரி கடை தாங்க, கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும். பாருங்க, இங்கே லாட்ரி, அங்கே லாட்ரி, அங்கே லாட்ரி, அங்கே லாட்ரி, அங்கே லாட்ரி, வரிசையாக லாட்ரி கடை தான் இருக்குது. கொஞ்சம் தள்ளி வந்தோடனே நம்ம தமிழ்நாடு பஸ் நிற்கிது இல்லையா, பிஆர்டிசி பஸ் கூட நிற்கிது இங்கே. தள்ளி வந்தீங்கன்னா கேரளா பஸ் ஸ்டாண்ட் வந்துடும், கேஎஸ்ஆர்டிசி. ஸோ அந்த பஸ் ஸ்டாண்ட் கூட பார்த்துடலாம், என்னென்ன பஸ் இருக்குது, தமிழ்நாடுக்கு ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். குமுளி பார்த்தீங்கன்னா அது ஒரு கிராம பஞ்சாயத்து, இது பேரூராட்சியும் கிடையாது, நகராட்சி கிடையாது, கிராம பஞ்சாயத்து. ஒரு கிராமம் தான் அது. கடைகள் நிறையா இருக்கும். கேரளா சைட் சீயிங் பாருங்கள், த்ரீ ஹவர்ஸுக்கு எண்ணூறுவா வாங்குறாங்க நாலு பேருக்கு. ஆட்டோ சார்ஜ் இதெல்லாம். தமிழ்நாடு சைட் சீயிங் பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா வாங்குறாங்க, மேக்ஸிமம் அஞ்சு பர்சன்ட், த்ரீ ஹவர்ஸு. மிலாமலா வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்து three three and half hours ஆயிரரூவா, maximum four percent. Thekkady boating, அப்புறம் ரோஸ் பார்க்கு, எலிஃபென்ட் ரைடு அதெல்லாம் இருக்குது. நீங்கள் ஆட்டோ பிரதர்ஸ் குமுளி நீங்கள் காண்டாக்ட் பண்ணி செக் பண்ணிக்கங்க. ஸோ பஸ் ஸ்டாண்டை பாருங்கள், இது எங்கே போகுதுன்னு தெரில. கோழிக்குடு போதா மேபி இருக்கலாம், கேட்போம். எந்த ஊர் போகுது? எந்த ஊர் போகுது? எந்த ஊர் போகுது? கொல்லங்கோடா? கொல்லக்காடா? பிரான்ச் இது குமுளி வண்டியா? குமுளி டெப்போ இருக்கா? சரி சரி, குமுளி டெப்போ இருக்குது, ஆனால் கொல்லக்கடா. இதெல்லாம் ப்ரைவேட் பஸ்ஸஸ், கேரளாவோட ப்ரைவேட் பஸ்ஸஸ். பீருமேடு போகுது, ஏலப்பாறை பீருமேடு. சும்மா முபாரக் பார்த்தீங்கன்னா போர்டெலாம் போடல. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரியார், பாம்பனார், கொடுவாலாம் போட்டிருக்கு. ஏலப்பாறை குமளி போகுது. குமளி மலையாளத்தில் குமளி, நம்ம குமுளின்னு சொல்லுவோம். மூணா இங்கே குமாலி, குமளி. இது பார்த்தீங்கன்னா கோட்டயம் குமளி. ஸோ கோட்டயம் போகுது. எர்ணாகுளம் குமுளி. ஸோ சொன்ன இல்லையா, ஸோ நீங்கள் இங்கே வந்துட்டீங்கன்னா கேரளாவில் எல்லா முக்கிய ஊருக்கும் ப்ரைவேட் பஸ்ஸே போகுதுங்க. ஸோ இங்கே நூறு கிலோமீட்டருக்கு மேலே பட்டு போகுது, எர்ணாகுளம் போயிடலாம். இப்போ யாராவது தமிழ்நாட்டிலேருந்து இப்போ கம்பம், தேனி, மதுரையிலேருந்து வந்தால் கூட அப்படியே குமுளி வந்துட்டு அப்படியே மாறி ஏறி போயிட்டே இருக்கலாம். கட்டப்பனா குமுளி சைடில் போட்டிருக்காங்க. கட்டப்பனா குமுளி தான் போகுது. அதுவும் கட்டப்பனா, அது தேக்கடி போகிறது.
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் வண்டி நிற்கிது, ஆனை வண்டி. அது எங்கே போகுது எனக்கே தெரில, குமுளி டிப்போ தான். அந்த பக்கம் சாஸ்தா நடை, ஆனை விலாசம் பாருங்க. இது எந்த ஊர்னா போகுது? நெடுங்கண்டமா? ஸோ நெடுங்கண்டம் தான் அது. ஸோ கடைகள்லாம் பாருங்கள், குமுளி பஸ் ஸ்டாண்டில் உள்ள கடைகள் இருக்குது, ஆட்டோஸ் இருக்குது. லாட்ரி தாங்க ஒரு கடையில் வந்து அதிகபட்சமாக மற்ற கடையை காட்டிலும் லாட்ரி கடை அதிகமாக இருக்குது கேரளாவில். வே டு தேக்கடி பேட் ஸ்மெல் அடிக்குது. இந்த கருவாடு அதான் நான் பார்த்தேன், என்னடா இங்கே வீசுதுன்னு பார்த்தேன். கருவாடு கடை இருக்கு பாருங்க, கலரிக்கால் ஏஜென்சி கருவாடு. கேட்போம் எங்கேருந்து கருவாடு வரும்னு. நம்ம ஏரியாவிலேருந்து வருதா இல்லை கேரளாலேருந்து வருதா பார்ப்போம். கருவாடை பார்த்தீங்களா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த கருவாடெலாம் எங்கேருந்து வருது?
ஆ கடை கடற்கரை கொச்சின் கடை கொச்சின்.
ஆ, கொச்சின். நான் அங்கே தான் வருதா கருவாடு? தமிழ்நாட்டிலேருந்து வரல. இதெல்லாம் என்ன கருவாடு மிக்சிங் அது?
ஆ எழுபது இரா இராட்டம் இராட்டப்படி இரா இறால் இரா இரா எழுபது.
ஆ ஆ எவ்வளோ ரேட்டு? ஆ எவ்வளோது? ஆ, இதை ஃப்ரை பண்ணுமா?
ஆ ஃப்ரை பண்ணால் பொரிக்கலாம்.
ஆ
இது வஞ்சரம் நானூறுரூவா கிலோ.
ஆ ஆ இதெல்லாம் எவ்வளோ ரேட்டு?
கிலோ நானூறுரூவா.
நானூறுரூவாயா?
ஆ வஞ்சரம் வஞ்சரம் வேறு பீஸ் மட்டும் மண்டையில்.
ஓ ஆ ஆ ஆ
எங்கே எந்த ஊர்?
நானா? நான் ராமேஸ்வரம் தெரியுமா?
ராமேஸ்வரம்லங்க. மாமா தங்க தங்கச்சியோட
ராமேஸ்வரம் இல்லை, ராமேஸ்வரம் கிடையாது, ராம்நாடு இருக்குல்ல, ராம்நாடு இந்த பக்கம். தேவிப்பட்டினம் தெரியுமா? தேவிப்பட்டினம் ஆ கேள்விப்பட்டிருக்கீங்களா?
தேவிப்பட்டினம்
ஓரியூர் தெரியுமா?
ஜேதா ஜேதாப்பட்டினம் கோட்டை அங்கிட்டா.
ஓரியூர். ஆ ஓரியூர் தெரியுமா? ஓரியூர்.
ஆ அங்கிட்டு வேலை இல்லை, இங்கே இங்கே.
ம் வேளாங்கண்ணி தெரியல? ஜெயதாப்பட்டினம் இருக்குல்ல, ஜெயதாப்பட்டினம் முன்னாடி உப்பூருங்கிற ஊர் இருக்கும், உப்பூர்ல பக்கத்தில்.
ஆ மல்லிப்பட்டினம் கோட்டை
தொண்டி, தொண்டி தெரியுமா? தொண்டி பக்கத்தில் ஆர்எஸ் மங்கலம் ஊர், மங்கலம்.
அரசு
நீங்கள் வேளாங்கண்ணி போயிருப்பீங்க. ஆ
இல்லை ஜேதாப்பட்டினம் இல்லை மல்லிப்பட்டினம் இல்லை கரடு வாங்க எடுத்துருக்கு முன்னாடி.
ஓ இதுவா?
இப்போ இல்லை, அதுதான் போகிறது முன்னாடி.
ஆ அப்போ தெரியும் உங்களுக்கு. ஆ சரி சரி சரி, பரவாயில்ல.
வேலை இங்கேயே கிடைக்கும்.
ஆ இங்கே கிடைக்கும். ஆ
பாட்டியில் ஆர்டர் பண்ண கொச்சி கொச்சியில் எர்ணாகுளம் பாரு.
ஆ ஓகே ஓகே.
ஆலுவா ஆலுவா. அங்கே என்ன பண்ணுறீங்க?
ஆ ஆ
என்ன பண்ணுறீங்க ஊருக்கு? என்ன பண்ண ஊரில் என்ன பண்ணுறீங்க?
யூடியூபராக இருக்கேன். You YouTuber YouTuber. So எல்லாம் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மீன். பரவாயில்ல, நல்லாயிருக்கு. சேல்ஸ் பரவாயில்லையா?
ஆ இன்னைக்கு மழை இல்லை, இப்போ தான் மழை வெடிச்சிருக்கு.
ஆ டெய்லி மழையா? ஓ, குமுளியில் உள்ள காய்கறி கடையை பாருங்கள். நம்ம ஊர் கிடைக்கிற மாதிரி இருக்கா, வித்தியாசமாக இருக்கான்னு பார்ப்போம். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, இதுவும் பெருசாக இருக்குது. வெள்ளரிக்காய் நம்ம ஊர்லேயே கிடைக்கும். வாழைப்பழம் பெருசாக இருக்குங்க, பெரிய பெரிய வாழைப்பழமாக இருக்குது.
சும்மா பார்க்குறேம்மா. நீ தமிழ் தானே?
ம்
ம். இந்த வாழைப்பழம் இங்கே விளையிற விளையிறதா?
ஆ கேரளா காய் தான்.
ஆ, எவ்வளோ ஒரு பழம்?
கிலோ எழுபது ரூபா.
இல்லை பழம் கொடுக்க மாட்டீங்க?
ஒரு பழ கணக்கு இல்லை, கிலோ கணக்கு தான்.
ஆ ஆ பெருசாக இருக்குது. இது பச்சை நடவா?
ஆமாம். ஆ ம் பச்சையில் ஏத்தக்காய்.
பச்சை நடவா? ஆ, ஏத்தக்காய்ன்னு சொல்லுவாங்களோ அது? மஞ்சள் ஏத்தக்காய் தான்.
ஆ எல்லாம் ஏத்தக்காய் தான்.
சரி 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 சரி. ஆ, இதெல்லாம் ரேட் எவ்வளோ தக்காளிங்க?
நாற்பது ரூபா.
அங்கேயும் நாற்பது தான் தமிழ்நாட்டிலையும்.
ம் நாங்கள் இங்கே ஐம்பத்து ஐம்பது வருஷம் காலம் ஆச்சு, இங்கே தான் இருக்கிறோம்.
நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் உங்கள் சொந்த ஊர் போனால் பக்கத்திலானே.
கூடலூர்.
அங்கே சொத்து பத்தெல்லாம் இருக்கா?
ஆ
ஆ, விவசாயம் பண்ணுறீங்களா?
ம்
போயிட்டு வந்ததில்ல பக்கத்துலானே. வீடெல்லாம் இங்கே இருக்கா அங்கே இருக்கா?
இங்கே இருக்கு, அங்கே இருக்கு,
சரி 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 சரி. உங்கள் பசங்களாம் இங்கே இருக்காங்களா இங்கே இருக்காங்க?
இங்கே தான் இருக்காங்க.
இதே கடையாக தானே? ஆ, ரொம்ப மழை பெஞ்சோம் இங்கே.
ஆமாம், பயங்கரமாக மழை பெய்யுது.
ஆ, இப்போ தான் இன்றைக்கி தான் மழை இல்லை.
ம்
ஆ, வியாபாரம் எப்படி இருக்கு?
வியாபாரங்க இப்போ கம்மி தான் மழையில்.
க கம்மி தான். ஆ, மக்கள் யாரும் வெளியே வர மாட்டாங்க. ஆ, சரிம்மா, நன்றி. மக்களே பாருங்கள், KUMULI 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 KUMULI. இதான் டிஎன் அறுபது, தேனியிலேருந்து வருது முட்டை. இந்த சின்ன இடத்துல நிறைய கடைகள் இருக்குது பார்த்தீங்களா வரிசையாக. பொதுவாக கேரளா பொறுத்த மட்டும் வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்காது, கண்டினியூட்டி இருக்கும், தொடர்ச்சியாக கடை இருக்கும். இப்போ நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரை லேண்டு, கருவ கடை இருக்கும், அப்படியே கேப் கேப்பாக கிடக்கும். பட் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டி இருக்கும், ஒரு சிட்டி லைஃப் மாதிரி இருக்கும். வரிசையாக பாருங்கள், ஏதாவது இடம் இருக்கா பார்த்தீங்களா? இருக்காது. இந்த காவா மட்டும்தான் இருக்குது. ஸோ வாங்க நம்ம அந்த பக்கம் போகலாம், மெயின் ஸ்ட்ரீட்டில். ஸோ அங்கே தான் கொஞ்சம் பெரிய கடையில் பார்க்கலாம். ஸோ தேக்கடி எனக்கு அறிமுகம் கிடையாது, கேள்விப்பட்டிருக்க வழியே நம்ம போனது கிடையாது. இப்போ கேட்டவங்ககிட்ட இப்போ போக முடியாதான், காலைல தான் போகணுமா. டுவெண்ட்டி ருபீஸ் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அவங்க ஜீப் அரேஞ்ச் பண்ணுவாங்களாம், அதில் போனால் தான். ஏற்ற மாதிரி பாருங்கள், மூணாறு ஸ்ட்ரைட்டாக போகணும். இந்த இருக்குல்ல ரோடு. இப்போ நம்மெல்லாம் போகணுன்னு பார்த்தீங்கன்னா தேனியிலேருந்து போடி போகணும், போடியிலேருந்து ஹில்ஸு மேலே போடி மெட்டு வழியாக போகணும். பட்டு இங்கே வந்து ஹில்ஸ்லேயே பாதை இருக்குது, இப்படியே போயிடலாம். அது எப்படி பார்த்தாலும் கிலோமீட்டர் இருக்குமே, நிறையா கிலோமீட்டர் இருக்கும், ஒரு எண்பது கிலோமீட்டருக்கு மேலே தான் இருக்கும். என்னோடய கெஸ்ட்டு எக்ஸாக்டாக தெரியல. அதே மாதிரி தேனி நம்ம போகிறது தான், தேனி மூணாறு ரைட் சைடு, நெடுங்கண்டமும் ஏன் போகணும், கோட்டையம்லாம் இந்த பக்கம். இதான் மெயின் ஸ்ட்ரீட்டு. இப்போ நீங்கள் வந்து கேரளாக்குள்ளே போகிறீங்கன்னா இப்போது கோட்டயம் எர்ணாகுளம்னா இந்த பக்கம் தான் போகணும். அதே மாதிரி வண்டி பெரியார் போகிறதும் இந்த ரோட்டு தான். கடைகளை பாருங்கள், இங்கே பாருங்கள், tax filer, G S T, income tax, accounting services. நம்ம ஜாப் இங்கே பார்த்துட்ருக்காங்க இங்கே ஒரு ஆள்.
நல்ல கிளைமேட்டு, க்ளவுடி தெரியுது, மழை இறங்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மழை பெஞ்சுதான், இப்போ தான் மழையே இல்லையா. மூணு நாளாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சான், இன்றைக்கி தான் மழையே இல்லையா. அதனால தான் எங்கே பார்த்தாலும் க்ரீனரியாக இருக்குது. நிறைய கடை அடைச்சி கிடக்கு, என்னன்னு தெரியல. இன்னைக்கு மண்டே தான், என்ன ரீசன் தெரில. டீ ஃபேக்ட்ரி இருக்குது, ஜஸ்ட் போய் கேட்கலாம் என்ன ரேட்டு அப்படின்ட்டு. What a smell. Tamil பேசுங்கல்ல? தமிழ் பேசுங்கல்ல? இது டீ தூள் எவ்வளோ ஆகுது?
டீ தூள் one thirty one thirty half K G
ah, one கேஜியா? one கேஜிலாம் எவ்வளோ வராதா?
one K G அவ்வளோ வராது அண்ணா.
ஆ காமிங்க, நல்லா இருக்குமா?
டூ எயிட்டி டூ ஃபிஃப்டி. ஆ நல்லா இருக்கு.
எடுங்க. இங்கே உள்ள எஸ்டேட்டில் விளையிறதா டீ தூள்?
என்னண்ணா?
இங்கே உள்ள விளையிறதா? இந்த எஸ்டேட்டில் குமுளியில் விளையிறதா இல்லை வெளியிலேருந்து வருதா?
இல்லை இல்லை, பெரியாறு அந்த அந்த மாதிரி.
இங்கெல்லாம் ஃபேக்ட்ரி இருக்குல்ல, அங்கேருந்துலாம் வராதா?
ஆ அங்கேயும் தான் வருது, குமுளியும் தான் வருது.
ஆஹா, ஓகே. இது எவ்வளோது? டூ டுவெண்ட்டியா?
Two eighty.
அது கம்மியாக கிடையாதா?
அதில் கம்மி இல்லை அண்ணா, அதில் கம்மியாக இல்லை.
ஆ,
டூ எயிட்டி இது த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ டுவெண்ட்டி.
வேறு பிராண்டில் உள்ளது
இது நார்மல் டீ தான்.
காடமன் டீ அந்த அந்த மாதிரி.
கார்டமன் டீ அது வேற இருக்கு. அது கேஜி கிடையாது, அது டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் தான் இருக்கு.
ஆ ஆ
கிராம் அந்த மாதிரி.
சரி சரி, ஓகே ஓகே. ஆ
கேஜி இல்லை, ஒன் கேஜி இல்லை.
ஓகே ஓகே.
வேற இருக்கு, கார்டமம் ஜிஞ்சர் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு.
ஆ ஓகே, வேறு கொடுங்க.
இது அதோட கம்மி.
எவ்வளோ ரேட்டு?
இது ஒன் தேர்ட்டி வரும்
ஒன் தேர்ட்டி டூ சிக்ஸ்டி தான் வரணும். அப்போ டூ எயிட்டி சொல்கிறீங்க.
ஆனால் இது த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் தான் நம்ம கொடுக்குறோம். எம்ஆர்பி அந்த ரேட்டு தான் நம்ம.
இல்லை இல்லை, ஆக்சுவலி ஹாஃப் கேஜி ஒன் தேர்ட்டினா ஒன் ஒன் கேஜி டூ சிக்ஸ்டின்னு வரணும். கரெக்டு தானே சொல்கிறது? அப்போ ஏன் அது?
ஆமாம், அது அதிலும் இது ஒன் சிக்ஸ்டி தான் எம்ஆர்பி வருது. நம்ம அதில் கம்மி பண்ணி தான் அவ்வளோ கொடுக்குறோம்.
ஓகே ஓகே,
நம்ம கொடுக்க கஸ்டமருக்கு கொடுக்குற ப்ரைஸ் வேறு, நமக்கு வர்ற ப்ரைஸ் வேறு.
சரி சரி. எனக்கு ஃபைனல் பண்ணுங்க, எவ்வளோ கொடுப்பீங்க அதை? நான் எடுத்துக்கிறேன் ஒரு கேஜி.
டூ ஃபிஃப்டிக்கு கொடுக்குறேண்ணா, டூ ஃபிஃப்டி அவ்வளோதான்.
டூ ஃபிஃப்டியா?
அதுக்கு கீழே கம்மி பண்ண முடியாது. இது த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ டுவெண்ட்டிக்கு வர்றது.
கம்மி பண்ண முடியாது.
த்ரீ டுவெண்ட்டி பார்த்தீங்களா எம்ஆர்பி த்ரீ டுவெண்ட்டி.
ஓகே ஓகே. ம் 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 எம்ஆர்பி எவ்வளோ ஃபோர் ஹண்ட்ரட் போடலாம்ல.
நம்ம கொடுக்கும்போது நம்மளை கொடுக்கும்போது அவ்வளோ டூ எயிட்டிக்கெல்லாம் கொடுக்கும்.
ஆ ஆ சரி சரி சரி, நல்லா இருக்குமா? அதான்.
ஆ நல்லா இருக்கும்.
ம் ஓகே. இது ரொம்ப லாங்கில் போகுது தமிழ்நாட்டில். சரி ஓகே.
இது மட்டும் போதுமா? நைன் ஒன் சிக்ஸ் இருக்கு, சின்ன பாக்கெட்.
ஆ ஆ
பாக்கெட் இல்லை, சின்ன பாட்டில்.
ஓகே Okay okay.
இது இதோட சின்ன பாட்டில். இது டூ ஃபோர்ட்டி, இது டூ ஃபோர்ட்டிக்கு கொடுக்குறோம். இது ஒன் லிட்டர்.
இது ஒன்லி ஃபார் இது குக்கிங்கா? இல்லை,
குக்கிங் யூஸ் பண்ணலாம், நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணலாம், ஹேருக்கு அப்ளை பண்ணலாம்.
நான் கேரளா வந்து இந்த ஒரு டீ பாக்கெட்டும் அந்த ஆயிலுங்க, அந்த சாம்பிள் கொடுங்க, அந்த ஆயில் ஆயில் இதுவும் வாங்கியிருக்கேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி ருபீஸு. ஸோ வாங்கியாச்சு. வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம லோக்கலில் வாங்கி ட்ரை பண்ணுறோம் நிறையா பேராசூட் இந்த மாதிரி. ஸோ கேரளாவில் உள்ள கோகோனட் ஆயில் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? ரெண்டும் சேர்த்து three seventy rupees. Okay, thank you.
ஆ சரி.
Okay okay.
ஸோ வாங்கி பேக் பண்ணி வச்சாச்சு. செம்ம குளிர். கடைகள்லாம் பாருங்கள், அப்படியே ப்ரைட்டாக இருக்குங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சாக்லேட்ஸு, நட்ஸு, அப்புறம் வந்து இந்த டீ தூள், ஸ்பைசஸ்ஸு, அந்த மாதிரி எல்லாம் வரிசையாக இருக்குது. வா, உள்ளே வந்தாலே மணக்குதுங்க. ஸோ குமுளி வந்தீங்கன்னா டீ தூள் நிறையா இருக்குது, நிறையா பிராண்ட் இருக்குது. ஸோ ரேட் வைஸு கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும். மினிமம் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி வாங்கிக்கிறலாம். எல்லாமே அதுதான், ஸ்பைசஸ் தான். இல்லை இல்லை சும்மா பார்க்குறேன் பார்க்குறேன். இங்கே பாருங்கள், நட்ஸு பாருங்கள், நட்ஸு, சாக்லேட்டு, அப்பா எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குங்க. கிளைமேட்டை பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பாருங்கள், லாங்கில் தள்ளி பாருங்கள், அந்த மலைக்கு பக்கத்தில் அப்படியே ம மேபி நம்ம எப்போ மழை வரலாம் அந்த மாதிரி இப்போ ஜில்னஸ் இருக்குது. ஹோட்டல் சரவணாஸ் பியூர் வெஜிடேரியன் தமிழில் எழுதியிருக்காங்க பாருங்கள், ஹோட்டல் சரவணாஸ். எங்கே பார்த்தாலும் அந்த டீ தூள் தான் கொட்டி கிடக்கு. Kumily Anandam, ஏய் textile readymades two forty nine தானா. ஸ்பைசஸ் கடை, ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜார் இருக்கு பாருங்க. Lincoln Square, Thekkady coffee house, நகைக்கடன். டைமாக டைமாக ஜில்னஸ் ஜாஸ்தியாகுதுங்க.
എന്തെങ്കിലും വയ്യാടി ഉണ്ടെങ്കിൽ ഇരിക്കല്ലേ.
சில்வர் வுட்டுன்னு ஒரு ரெசிடென்சி, ரூம்ஸ் கேட்கலாம் எவ்வளோ ரெண்ட்டு?
ஒரு சிங்கிள் ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம்.
சிங்கிள் ஐநூறுரூவாயா? ஆ, நான் ஏசி, ஏசிக்கு தேவைப்படாது. ஆ ஆ ஆ
டுவெல் டு டுவெல். இப்போ நீங்கள் பன்னெண்டு மணிக்கு செக்இன் ஆனீங்கன்னா மறுநாள் பன்னெண்டு மணிக்கு நீங்கள் செக் அவுட் ஆகிக்கலாம்.
ஆ வர நைட்டா? ஆ, இப்போது நான் இப்போது டுவெல் ஓ கிளாக் வந்து செக் செக்இன் பண்ணுறேன்.
மதியம் பன்னெண்டு நீங்கள் மதியம் டுவெல் ஓ கிளாக் வந்தீங்கன்னா மறுநாள் மதியம் நீங்கள் டுவெல் உங்களுக்கு டைம் இருக்கும்.
ஆமாம், ஓகே. அதான் டுவெண்ட்டி ஃபோர் தானே அப்போது?
ஆமாம், டுவெல் டு டுவெல் தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு.
ஆ
டுவெல்க்கு மேலே நீங்கள் எப்போ வந்தாலும் உங்களுக்கு டுவெல் தான்.
ஆ
இப்போ ரெண்டு மணிக்கு வந்தாலும் உங்களுக்கு மறுநாள் டுவெல் தான்.
ஆ
அஞ்சு மணிக்கு வந்தாலும் டுவெல் தான். இப்போ நாளைக்கு மார்னிங் ஆறு மணிக்கு வந்தீங்கன்னா நாளைக்கு மார்னிங் ஆறு மணிக்கு வந்தீங்கன்னா மறுநாள் மார்னிங் ஆறு மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கும்.
அப்படி. ஓ, அப்படி புரியுது. Okay okay. ஆ ஆ டைம் அப்படியே மாறிட்டே போவோம்.
ஆமாம், அதாவது இந்த பன்னெண்டு மணிக்கு முன்னாடி நீங்கள் எப்போ வந்தாலும் உங்களுக்கு டுவெல் ஹவர்ஸ் கணக்கு.
ஆ, சரி சரி சரி. ம்,
இந்த பன்னெண்டு மணிக்கு பின்னாடி எப்போ வந்தாலும் அது அதான். இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி நீங்கள் நாலு மணி, நாளைக்கு உங்களுக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் டைம் இருக்கும்.
நான் வந்து பதினொரு மணிக்கு இப்போ செக்இன் பண்ண வரேன். ஆ ஆ
இதை தவிர்த்து ஒரு மணிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு மணி தான். ரெண்டு மணிக்கு வந்தாலும் பன்னெண்டு மணி தான்.
ஆ இப்போ ஈவினிங் நான் இன்றைக்கி ஆறு மணிக்கு வந்தால் நாளைக்கு டுவெல் ஓ கிளாக் தான்.
மூணு நாளைக்கு டுவெல் ஓ கிளாக் தான்.
ஓ, அந்த அந்த பேட்டர்ன் வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. ஆ, சரி சரி சரி.
ஏன்னா அந்த பன்னெண்டு மணிக்கு முன்னாடி தான் மறுநாளைக்கு அந்த ரூமை ரெடி பண்ண முடியும்.
ஆ ஆ புரியுது புரியுது.
நினச்ச நேரம் இப்போ கெஸ்ட்டு வர்றாங்க, ஒருத்தர் அஞ்சு மணிக்கு போகிறாங்க, சீசன் டைம்லலாம் அந்த ரூமை ரெடி பண்ணி கொடுக்க முடியாதுல்ல.
ஆ ம்
அவங்களுக்கு வர்றவங்களுக்கு ஆனால் பன்னெண்டு மணிக்கு அப்படியே அவங்க செக் அவுட். அது எத்தனை மணிக்கு வந்தாலும் இப்போ இன்றைக்கி நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு வரீங்கன்னா மறுநாள் பன்னெண்டு மணிக்கு நீங்கள் ஆமாம் ஆமாம்,
ஓகே. சரி, நீங்கள் கரெக்டாக வச்சுருக்கீங்க. டுவெல் ஓ கிளாக் முன் இது பண்ணி கிளியர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்தால் அந்த ஹவர்ஸ் கம்மியாகிட்டே இருக்கும். இப்போ நான் காலைல பத்து மணிக்கு வந்தேன்னா அடுத்த நாள்
காலைல பத்து மணிக்கு வந்தால் மறுநாள் காலைல பத்து மணி வரைக்கும் இந்த டைம். அது அது கூட உங்களுக்கு பதினொன்று பன்னெண்டு மணி வரைக்கும் கூட நாங்கள் டைம் கொடுத்துருக்கோம்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சரி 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 சரிண்ணா. ஓகே ஓகே, thanks. ம் வரேன் வரேன் கண்டிப்பாக வரேன் வரேன் வரேன்.
வாங்க, ரூம் நல்லா நீட்டாக இருக்கும்.
ம் என்னடா இது? ஃபைன். ஆக்சுவலி அவங்கள கேமராவில் கவர் கவர் பண்ணான்னு தெரில. திடீர்னு பார்க்க பொம்மை மாதிரி இருந்தாங்க. பார்த்தா உண்மையிலே அவங்க ஃபாரின் கண்ட்ரி நினைக்கிறேன், அப்ராட்லேருந்து வருவாங்க நினைக்கிறேன். ஸோ நேராக போனீங்கன்னா வண்டி பெரியார், லெஃப்ட்டில் போனால் தேக்கடி. ஸோ வண்டி பெரியார் நான் பார்த்துருக்கேன். நான் இந்த பக்கம் எர்ணாகுளம் போனேன் இல்லையா, அதான் ரூட்டு. வண்டி பெரியார் பார்த்தீங்கன்னா it is like ஒரு வயநாடு மாதிரி தான் இருக்கும். அழகாக அந்த ஹில்ஸு கீழே அந்த பிரிட்ஜ் இருக்கும், பார்க்கவே சூப்பராக இருக்கும். சுற்றி வீடுகள், ரிசார்ட்ஸ்லாம் இருக்கும். நம்ம டீ சாப்பிட்லாம். நியரஸ்ட்டு டீ ஷாப் இங்கே இருக்கும், இங்கே போய் டீ சாப்பிட்லாம். சாய் பாயிண்ட், டீ பாயிண்ட் இருக்கா? ஸோ அங்கே போகலாம் வாங்க. Masala tea, Chai Chai. So tea சாப்பிட்லாம். Tea சாப்பிட்டு அப்படியே கிளம்புவோம். டைம் ஆச்சு. டைமாக டைமாக குளிர ஆரம்பிக்குது. ம் எவ்வளோ பெரிய வடையாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெரிய வடையாக இருக்குன்னு.
എന്നെ ഇട്ടിട്ട് പോയേക്കില്ല, ഞാൻ കുടിക്കില്ല, നല്ല ചൂടാ.
இந்த பார்க்குறீங்கள அந்த டீ ஷாப்பில் டீ சாப்பிட்டேன். ஆக்சுவலி தமிழ்காரு, ஊர் பார்த்தீங்கன்னா மதுரை தானே அவர். அவர் அங்கே தான் பிறந்து வளர்ந்துருக்காரு. பல வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து செட்டில் ஆகிட்டாங்கன்னா. ஆனால் அங்கே சொத்து எதுவுமே கிடையாது. இங்கே ஏதோ ஏலக்காய் பிஸ்னஸ் பண்ணுறாராம். வருத்தப்படுறாரு, ஐயோ நான் மதுரையை விட்டு வந்துட்டேன், இருக்க முடியல அப்படின்ட்டு. அதான் அது ஒன்றும் சொல்கிறதுக்கில்ல. அந்த டீ அந்த வடை பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் வாங்கினாங்க. வடை பெரிய வடைங்க, அப்பா சாப்பிட முடியல, ரொம்ப சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. சரி வாங்க அப்படியே போகலாம், நேரம் ஆகிட்டுருக்கு. நம்ம குமுளிக்கு வந்து இன்னொரு நாள் வரலாம் கண்டிப்பாக. வந்து இந்த குமுளி சுற்றி உள்ள ஏரியா, வண்டி பெரியார், அப்புறம் வந்து இந்த எஸ்டேட்டு, அப்புறம் தேக்கடி, அதெல்லாம் போகலாம். நம்ம வந்து ப பஸ் வீடியோ தான் வந்தோம். சரி வந்து வந்தோம், உள்ளே பார்த்து போகலாம் அப்படின்னு தான் வந்து பார்த்தோம். ஸோ நீங்களும் பார்த்துருப்பீங்க, ஊரை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. Our Lady of Lourdes Church Kumily.
சின்ன ஊராக இருந்தால் கூட ரோடெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. குப்பையே தங்காது. குப்பை இப்போ போட்டிருக்கோம், மேபி நாளைக்கு க்ளீன் பண்ணிடுவாங்க. மற்றபடி அங்கங்கே டட்டியாக கிடக்காது. இருக்கிற இடத்த நீட்டாக வச்சுருப்பாங்க. ஸோ அதான் இது. எங்கே பார்த்தாலும் அந்த அழகாக அந்த மண்ணுங்கிறது அதிகமாக இருக்காது, குப்பைங்கிறது அதிகமாக இருக்காது. பஸ் வருதுங்க, பெரியார் குமுளி. பெரியார் கூட நம்ம போகலாம். அப்படியே பஸ் ஏறி அப்படியே பார்க்கலாம், அந்த ஊரை கூட பார்க்கலாம். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வரேன். வந்து ரெண்டு நாள் தங்கிட்டு கவர் பண்ணுறோம். ஸோ நீங்கள் கமெண்டில் அப்டேட் பண்ணுங்கள். இன்னும் மோர் டீட்டெயிலாக போட்டு குமுளிங்கன்னா சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக இன்னொரு நாள் வந்து ட்ரை பண்ணுறேன். சூப்பரான ஒரு குமுளி, நல்ல ஜில்னஸ் இருக்குங்க. கிளைமேட்டு வேறு லெவல். நல்லா மழை பெஞ்சிருக்கு, நல்லா கிரீனரி எங்கே பார்த்தாலும் இருக்குது. இன்னைக்கு தான் மழை இல்லையா. ஹோட்டல் கொம்பன் ரெஸ்டாரண்ட்டு பார்க்கவே ரிச் லுக்காக இருக்குது. ஸோ குமுளியை பொறுத்த மட்டும் நான் பார்த்த வரைக்கும், இல்லை நான் மீட் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பாய் தான். எல்லா கடையும் நான் டீ சாப்பிட்டதும் பாய் கடை தான். நான் வாங்கினேன் இல்லையா, ஸோ அது கூட ஆயில் கூட பாய் கடை தான். நம்ம ஆளுக்கெல்லாம் அதிகமாக கலந்துருக்காங்க. ஏன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி செட்டில் ஆனவங்க கூட இருக்காங்க. அதான் அந்த சொன்னோம் இல்லையா, மதுரையில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டாங்களாம், எல்லாத்தையும் விற்றுட்டு வந்துட்டாங்களாம். இங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அது மாதிரி கீழே ஒரு காய்கறி கடை பார்த்தோம் இல்லையா, அவங்க பார்த்தீங்கன்னா கூடலூர், பட் அவங்க பக்கத்தில் இருக்கனால அடிக்கடி போயிட்டு போயிட்டு வருவாங்க. அவங்களுக்கு வந்து இங்கேயும் வீடு இருக்குது, கீழேயும் வீடு இருக்குது. இதான் வந்து Kumily post office, India post twenty four hours A T M ஆகுங்க. குமுளி முக் என்ன முக்கியா போஸ்டல் போஸ்ட் ஆஃபீஸ் க்ளோஸ்டு. நீட்டாக இருக்குங்க போஸ்ட் ஆஃபீஸு கேரளாவில். A T M twenty four hours A T M. இன்னும் இப்போ தான் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. கிளாஸ்லாம் போட்டு it is like a bank மாதிரி இருக்குது. நம்ம ஊரில் பார்த்தா போஸ்ட் ஆஃபீஸே இருக்கிற இடம் தெரிய மாட்டேங்குது. குமுளியில் என்னென்ன இடம் பார்க்கக்கூடியதாக இருக்குது?
குமுளியில் இங்கே பார்க்கணும்னா நம்ம தேக்கடி லேக்கு போட்டிங் இருக்குது, பின்ன ஜீப் ரைடு இருக்குது.
ம் தேக்கடி ஓகே. அப்புறம் ஜீப் ரைடு எங்கே?
ஜீப் ரைடு வந்து காட்டுக்குள்ளே போகிறது, முல்லைப்பெரியார் டேம் பேக் சைடில்.
சரி சரி ஓகே.
பின்ன வந்து மூலிகை தோட்டம் பார்க்கலாம், ரோஸ் பார்க் இருக்குது.
ஓகே. ஆஹா
பின்ன நம்ம வாகமண்ணு போய் பார்க்கலாம், பருந்தும்பாறை பார்க்கலாம்.
ஆஹா ஆஹா. இதுக்கெல்லாம் என்ன ஒரு பேக்கேஜ் மாதிரியா?
பின்ன வந்து யானை சவா ஆமாம், பே பேக்கேஜுன்னா பார்த்தா செப்பரேட்டு செப்பரேட் சார்ஜு.
எவ்வளோ பேக்கேஜ் இதெல்லாம் பார்க்குறதுக்கு? இல்லை அந்த போர்டில் போட்டிருக்கிறதுலாம் என்னது?
அதே தான், அதே அது வந்து ஜீப் ரைடு.
ஆஹா, இப்போ கார்னா கூட வருமோ?
மூ காரில் வந்து வாகமண், பருந்தும்பாறை, இந்த லோக்கல் ஜீப் ச சவாரி இருக்குது.
ஜாஸ்தி வரும். ஆ ஆஹா ஆஹா. அதுனா ஒரு ஆளுக்கு எவ்வளோ ஆகும்?
அதில் அது வந்து நமக்கு ஃபுல் டே பேக்கேஜ் ஏறி ஃபுல் டேனா ஐயாயிரரூவாக்குள்ளே வரும் காருக்கு.
ஆ அப்படியா? அது மோ ஃபேமிலியோட ஃபேமிலி மெம்பர்ஸோட போகிறது.
காருக்கு
ஆ, கார்னா அஞ்சு பேர் போய்க்கலாம்ல?
நாலு பேர் அஞ்சு பேர் போகலாம்.
ஆ, அதுதான் ஃபுல் பேக்கேஜ்.
ஆமாம், ஒரு ஆளானாலும் போகலாம்.
ஆ, ஒரு ஆள்னா சூட் ஆகாது.
ஆனால் க கம்மி இதில் பேக்கேஜில் எடுக்கலாம்.
ஆனால் காஸ்ட்டு.
ஒரு ரெண்டாயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரரூவா பேக்கேஜிலும் போகலாம்.
ஆ ஆ ஓகே. அப்போ அதுக்குன்னா அந்த ஜீப் தான் பெட்ரு.
அதில் காரில் போகலாம். பின்ன வந்து வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது.
ஆ, சரி சரி, Okay okay.
பின்ன பருந்துமரம், வாகமண்ணு, வாகமண்ணில் சைட் சீன் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ வாகமன் எத்தனை கிலோமீட்டர் இங்கேருந்து?
அங்கேருந்து இங்கேருந்து அறுபது கிலோமீட்டருக்குள்ளே வரும்.
அறுபது ரூபா. Okay okay okay.
அங்கே போய் சைட் சீன் எல்லாம் முடிச்சு வரும்போது சாயங்காலம் ஆயிரும்.
ஆ சரி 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 சரி. வண்டி பேரில் என்ன இருக்குது?
வண்டி பெரியாரில் வந்து சத்திரம் இருக்குது. அதாவது ஜீப் ரைடு தான், ஜீப்பு தான் போகும், ஆஃப் ரோடு.
சத்தம் இருக்குது. ஆ சரி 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 சரி.
பின்ன யானை மேலே மு Kathakali, Kalari fight, evening show இருக்குது.
ஆ okay okay okay. ம் ம் எல்லாம் பார்க்கலாம்.
மேஜிக்கு, மசாஜ் மசாஜ் எல்லாம் இருக்குது.
Okay okay, thanks. So கேட்டிங்களா மக்களே அவர் சொல்கிறது? இப்போ டாக்ஸி ஸ்டாண்ட்லேருந்து பேசுகிறாங்க. ஸோ பேக்கேஜ் வைஸ் தான். இப்போ நீங்கள் குரூப்பாக ஃபேமிலியோட வந்தீங்கன்னா ஒரு ஐயாயிரரூவா பே பண்ணிங்கன்னா அவர் சொல்கிற மாதிரி எல்லா இதுக்கும் கூட்டி போயிடுவாப்புல. வாகமன் வந்து இங்கே அறுபது கிலோமீட்டரான். ஸோ அந்த பேக்கேஜே இன்க்ளூடடு. நீங்கள் தனியாக வந்து வச்சுங்களேன், என்னோடய அட்வைஸ்னால் நீங்கள் நம்ம ஜீப் ரைடு போயிடலாம். இந்த போட்டிருக்காங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி போயிடலாம் நீங்கள். இங்கே பாருங்கள், கோட்டயம் பஸ் போதா? கோட்டயம் தமிழில் இருக்கா? எஸ், கோட்டயம். மக்களே, இப்போது கேரளா விட்டு கிளம்ப நேரம் வந்தாச்சு. போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அப்படியே கால் எடுத்து நம்ம ஊருக்கு போயிடலாம், நம்ம ஸ்டேட்டுக்கு. Thank you visit again Kerala state அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ நம்ம எப்படியோ தூக்கி காலை வச்சுட்டோம் வச்சுங்களேன். தமிழ்நாடு பக்கத்துலேயே இருக்கு பாருங்க. கம்பம் குமுளி வண்டி போகுது. இங்கே பாருங்க, ப்ரைவேட் பஸ்ஸு, நம்ம வண்டி பெரியகுளம் போகுதுங்க. எந்த பஸ் இது? இது எந்த ஊருன்னு தெரியல. சென்னை ஃபர்னிச்சர் பெரிய குளம் டு குமுளின்னு தான் போட்டிருக்கு. மேபி உள்ளே போயிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போது இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கிறேன், குமுளி வீடியோ. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். So until then, bye, see you, take care.